அரசு மேல்நிலை பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு முன்னூத்தி அறுபத்தி ஆறு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே மிதிவண்டியை வழங்கி சிறப்புரையாற்ற காத்திருக்கக்கூடிய வட சென்னையின் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களே, இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஐயா திலக் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மண்டல குழு தலைவர் அண்ணன் ஏ பி ஆறுமுகம் அவர்களே, என்னுடைய அரசியல் ஆசான் ஐயா வி ராமநாதன் அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய நிர்வாகிகள் எங்களுடைய அன்பு அண்ணன் நாகலிங்கம் அவர்களே, கழக பணிவோடு உங்களிடத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த இந்த திராவிட மாடல் அரசு மிக சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. இந்த திட்டங்கள் என்ன என்றால், ஒன்று கல்வி, இன்னொன்று மருத்துவம். இதை இரண்டையுமே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும். அவர்களை பள்ளி கல்வி முடித்து உயர்கல்வி செல்லக்கூடிய நல்ல வகையிலே அந்த ஒரு நோக்கத்தோடு தான் தமிழக அரசு, இந்த திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, இதுக்கு முன்னாடி நீங்க அந்த மாணவர்கள் படிச்சிருப்பீங்க, யாராவது வந்திருப்பீங்க. இந்த கொரோனாவுக்கு முன்னாடி இந்த ஸ்கூல் எப்படி இருந்தது, பத்தாண்டு காலம் எப்படி இருந்தது, இந்த பத்தாண்டு காலத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் வந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு இந்த அரசு பள்ளி எப்படி இருக்கின்றது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். காரணம் என்னன்னா, இந்த மாணவர் நீங்கள் படிச்சது ஏற்கனவே நீங்க ஆறாம் வகுப்பு படிச்சிருப்பீங்க, இப்போ பதினொன்றாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருப்பீங்க. அதனால உங்களுக்கு எல்லாமே தெரியும். இங்க இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னால் பேசிய முன்னாள் வட்டக்கழக செயலாளர் இருந்த அண்ணன் முத்துசாமி சொன்னார், நானும் இங்கே தான் படித்தேன் அப்படின்னாரு. அப்போ அப்போ சொன்னார் பாரு, ரெண்டு ரெண்டு கிளாஸ் தான் இருந்ததுன்னு. இந்த நிலை தான் இன்னைக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து வந்தா உங்களுக்கு அனைவருக்குமே எல்லோருக்கும் எல்லாம் என்னக்கூடிய வகையில் மாணவர் மாணவர்கள் தான். நீங்க படிச்சா மட்டுமே போதுமானதான். நீங்க படிச்சீங்கனாலே உங்க குடும்பம் வளர்ந்துடும், நீங்க வளர்ந்துருவீங்க, உங்களுடைய குழந்தைகள் எல்லாம் நல்லா நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க படிக்கலைன்னா எல்லாமே உங்களுடைய வாழ் உங்களுடைய வாழ்க்கையே உங்களுடைய அப்பா அம்மாவுடைய கனவே அப்படியே கனவாவே போயிடும். அதை நினைவாக்குவதுதான் உங்களுக்கு படிக்க வைக்கிறது. உங்களை காலையில கிளம்பி நீங்க கூட்டிட்டு வந்து இங்க வந்து இருந்தோடனே காலை சிற்றுண்டி வழங்கக்கூட நினைச்சது யாரு? இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து காலையில அப்பா அம்மா ஒரு வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க, தொழிலாளியா இருப்பாங்க, ஒரு வீடு வேலை செய்ய போறவங்களா இருப்பாங்க, ஒரு துப்புரவு தொழிலா இருப்பாங்க, இல்ல பக்கத்துல ஒரு கம்பெனியில வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க. அவங்க எப்படி சாப்பாடு கொடுக்க முடியும்? காலை சிற்றுண்டி கொடுக்க முடியாது. அந்த மாணவன் வந்து காலையில உட்கார்ந்து அவன் பசியோடு உட்கார்ந்து தூங்கிடுவான். அவன் பாடத்தை படிக்கவும் முடியாது, புக்கும் பார்க்க முடியாது. வந்தவொடனே மயக்கத்தை தூங்கிடுவான். ஏன்னா பசி இருந்தா எதுவுமே போய் வராது. பசி இருந்தா தூக்கம் மட்டும் தான் வரும், சோர்வாயிடுவாங்க. அதை அதை உணர்ந்த ஒரு முதலமைச்சர் இருக்காங்க அப்படின்னா அண்ணன் தளபதி தான், மு க ஸ்டாலின் தான். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனக்கூடிய ஒரே தல மகத்தான தலைவரால் மட்டும்தான் முடியுமே தவிர வேற யாராலும் முடியாது. மக்களுக்கான தலைவர், மாணவர்களுக்கான தலைவர். இப்ப பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு விளையாட்டு துறையில மிகப்பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு. விளையாட்டுத்துறை அனைத்து திட்டங்களுமே கொண்டு வந்திருக்காங்க. கபடி, வாலிபால், ஃபுட்பால், ஹாக்கி, இது மாதிரி பல திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. செஸ், கேரம் போர்டு, குத்து சண்டை, இது மாதிரி எல்லா திட்டத்தையும் யார் யாரெல்லாம் வின் பண்றாங்களோ அவர்களுக்கெல்லாம் ஊக்கத்தொகையை கொடுத்து இன்னைக்கு தூக்கி வச்சு அவங்களுக்கு அந்த விளையாட்டை தூக்கி வச்சு அந்த அதுக்கான ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து விளையாட்டு திட்டத்தை பயன்படுத்தி நிறைய திட்டத்தை கொண்டு வந்த அரசு இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். எதுக்காக? ஒருவன் படித்தால் மட்டுமே கல்வி கல்வி கற்றால் மட்டுமே அவன் ஒருவருக்கு கல்வி கற்றுக் கொடுத்தால் அவன் இறைவனுக்கு சமன்றான். யார் சொல்றாங்க? ஆசிரியர் சொல்றாங்க. அந்த கல்விக்கு தான் நீங்க உங்ககிட்ட இருந்து எதையும் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடலாம். பணம் போயிடும், கார் போயிடும், வீடு போயிடும், சொந்தம் போயிடும், அப்பா அம்மா போயிடும், எல்லாருமே போயிடுவாங்க. உங்களோட கல்வியை யாராலுமே எடுத்து போக முடியாது. உங்ககிட்ட இருந்து திருட முடியாத ஒரே பொருள் எதுனா கல்வி தான். அந்த கல்வியை இந்த அரசு சிறப்பாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்க விலையில்லா மிதி வண்டியாக இருந்தால் வரக்கூடிய காலத்துல ஜனவரி மாசம், பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு லேப்டாப் கொடுக்குறாங்க. பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு லேப்டாப், பள்ளிக்கு படிக்கக்கூடிய பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அனைவருக்குமே லேப்டாப் கொடுக்குறாங்க. அதனால நீங்க பிப்ரவரி மாசம் கொடுக்குறாங்க. அதனால அதை வாங்கி நல்லபடியா படிங்க. இந்த வித இந்த விலையில்லா மிதி வண்டி எது கொடுக்குறாங்க? நீங்க எங்கேயும் பஸ்ஸுக்கு நிற்க கூடாது, ஆட்டோக்கு நிற்க கூடாது. நீங்க நேரம் அந்த நேரத்துக்கு காலையில வரணும் அந்த ஸ்கூலுக்கு அப்படின்றது அந்த விலையில்லா மிதிவண்டி. அந்த விலையில்லா மிதிவண்டியை நீங்க பயன்படுத்தி நல்ல உங்களுடைய கல்விக்கு கல்வி தரத்தை உயர்த்திக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.